தங்கலான், அமரன், வணங்கான் இந்த படங்களுக்கு அப்புறமா ஜிவி பிரகாஷ் இப்போ தனுஷோட இட்லி கடை படத்துக்கும் மியூசிக் பண்ணியிருக்காரு. சேம் டைம் கிங்ஸ்டன் படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. படத்தை வர மார்ச் ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஜிவி பிரகாஷை பொறுத்த வரைக்கும் ஆக்டிங், மியூசிக் இந்த ரெண்டுலையுமே ஈக்குவலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக சென்னையில் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாரு. அந்த ஃபங்க்ஷனில் ஜிவி பிரகாஷை தனுஷோட ஆக்டிங் கூட கம்பேர் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஜிவி பிரகாஷ் என்ன சொன்னாருன்னா, சினிமாவில் சின்ன வயசுல ஒரு சிங்கராக வந்து அதுக்கப்புறமா மியூசிக் டைரக்டர் ஆகி எனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி இப்போ படங்கள்லையும் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் dhanush ஒரு பெஸ்ட் ஆக்டர், அவரோட நடிப்புக்கெல்லாம் என்னால் ஈடு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நடிப்பை dhanush வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி அந்த ஃபங்க்ஷனில் ஜிவி பிரகாஷ் சொல்லியிருக்காரு. தனுஷை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சேகர் கம்முலா டைரக்ஷனில் குபேரா படத்துலையும் இட்லி கடை படத்தை டைரக்ட் பண்ணிக்கிட்டே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. படத்தை ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா update கொடுத்துட்டாரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆனந்த் எல் ராய் டைரக்ஷன்ல டெரா இஸ்க்மைன் படத்துலையும், அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷன்ல இசைஞானி இளையராஜா அவர்களோட பயோபிக்லையும், ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல டி ஃபிஃப்டி ஃபைவ் படத்துலையும், மாரி செல்வராஜ் டைரக்ஷன்ல ஒரு படத்துலையும், வெங்கி அட்லூரி டைரக்ஷன்ல ஹானஸ்ட்ராஜ் அப்படிங்கிற படத்துலையும் அடுத்தடுத்து நடிக்க போறாரு.